Welcome to MNM Samayal. இப்போ நம்ம ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்தில் வந்து செல்வம்னு ஒரு குட்டி பையன் இருக்கான். அவனுக்கு வந்து அவனும் அவங்க அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது அவனுக்கு. ஒரு குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்குறாங்க. அந்த கோழியுடைய முட்டையை விற்றும், அந்த ஆட்டை வந்து சந்தையில் கொண்டு போய் விற்றும், மாட்டுடைய பாலை விற்றும் அவங்க ஜீவனத்தை நடத்திட்டு வர்றாங்க. அப்போ ஒரு நாள் வந்து அவன் எப்பயுமே ஆடை மேய்க்கிறதுக்காக காலையில் நீரா தண்ணியை குடிச்சிட்டு ஆடை ஓட்டிக்கிட்டு போயிடுவான். இப்போ அவங்க அம்மாவை வந்து, அம்மா அம்மா சீக்கிரம் கஞ்சி கொண்டு வாங்கம்மா, நான் ஆடு மேய்க்க போகணும்ல. இருடா வர்றேன், கஞ்சியை கட்ட வேணாமா, தூக்குச்சட்டியில் போட்டு இரு அப்படின்னு சொல்கிறான். உடனே அதை வாங்கிக்கிட்டு ஆட்டையும் ஓட்டிக்கிட்டு அவன் வந்து கம்மாக்கரை ஓரத்துக்கு கம்மாக்கரை பக்கம் வர்றான். அப்போ அவனுடைய ஃப்ரெண்டும் இங்கே வந்து ஆடு மேய்க்க நிறைய பேர் வருவாங்க. ஆடை மேய விட்டுட்டு எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மதிய நேரம் ஆயிடுது. சரி கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அப்போ போய் கம்மாக்கரையில் போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கு போகிறான். அப்போ தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து அவன் அந்த குட்டி ஆட்டை பார்க்குறான். அது ஒரு கல் மேலே கரட்டு மேலே ஏறி நிற்கிது. சரி இங்கே தானே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூங்க போயிடுவான். தூங்கி ஒரு 5 நிமிஷத்தில் அந்த ஆட்டுடைய ஈனக்குரல் கேட்கும். ஐயோ அவன் பயந்துடுவான். எந்திரிச்சு ஓடியாந்து பார்க்கும்போது அந்த ஆட்டை வந்து ஒரு மலைப்பாம்பு வந்து பாதி முழுங்கியிருக்கும். அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. கை கால்லாம் உதறிடும். உடனே அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டி கொண்டு போய் காமிப்பான். அதில் ஒருத்தன் வந்து வேகமாக போய் ஃபயர் சர்வீஸ்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வருவான். ஊர்லேருந்து அவங்க அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்துடுவான். ஊருக்குள்ளே போய் எல்லோரும் வந்து அந்த ஆட்டை வந்து வெளியில் எடுத்து காப்பாற்றிடுவாங்க. காப்பாற்றினவொடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஆட்டை எடுத்துட்டு
ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மா கிட்ட வருவான். அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம முனியப்ப சாமி தான் நம்ம செல்லத்தை காப்பாத்துச்சு, இல்லாட்டினா என்ன ஆயிருக்கும், அதனால் வர்ற வைகாசி பொங்கலுக்கு வந்து நம்ம ஆட்டை வந்து கெடா வெட்டிடுவோம், சாமிக்கு வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதல வாயிலிருந்து இப்போ மனுஷ வாய்க்குள்ளே போகுது அந்த ஆடு. நம்ம எவ்வளவு செல்லமாக வளர்த்தாலும் அதை வந்து கடைசியில் நம்ம சாமிக்கு பலி கொடுக்குறங்கிற பேரில் நம்ம தான்.